சென்னையை சேர்ந்த அகிலா தனியார் அழகு கலை நிலையத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். இவர் தோழிகளுடன் சென்னையில் வசித்து வந்துள்ளார். இதேபோல திண்டுக்கல் நத்தம் புதூர் பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவரும் சென்னையில் வசித்து வந்துள்ளார். ராஜ்குமாருக்கும் அகிலாவுக்கும் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் இது காதலாக மாறியுள்ளது. இதனையடுத்து அகிலாவும் ராஜ்குமாரும் தனியாக வாடகைக்கு வீடு எடுத்து சென்னையிலேயே 6 மாத காலமாக திருமணம் செய்து கொள்ளாமல் லிவிங் உறவில் தங்கி வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ராஜ்குமார் அகிலாவுடன் இன்ஸ்டாகிராமில் பழகியது போல பல பெண்களுடன் பல ஐடிக்களை உருவாக்கி இன்ஸ்டாகிராமில் பெண்களுடன் பேசி வந்ததும் அகிலாவுக்கு தெரிய வந்துள்ளது. இது குறித்து அகிலா ராஜ்குமாரிடம் கேட்டபோது இருவருக்கும் இடையே பிரச்சனையும் ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனை காரணமாக ராஜ்குமார் அகிலாவை அடித்துவிட்டு திண்டுக்கலுக்கு வந்திருக்கிறார். இதனையடுத்து அகிலாவும் அவரை தேடி கடந்த 9ஆம் தேதி திண்டுக்கலுக்கு வந்துள்ளார். ராஜ்குமார் வீட்டிற்கு செல்லும் போது அவரது தந்தை சில நபர்களுடன் தன்னை துரத்தியதாகவும், இதனால் 181 என்ற சமூக நலத்துறை எண்ணிற்கு கால் செய்ததன் மூலம் அவர்கள் அகிலாவை மீட்டு திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள மையத்தில் தங்க வைத்துள்ளனர் எனவும், மேலும் இது குறித்து சாரணப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் விசாரணை செய்யப்பட்டுள்ளது எனவும், இதில் அகிலாவை திருமணம் செய்து கொள்ள முடியாது என ராஜ்குமார் தெரிவித்ததை அடுத்து அகிலா ராஜ்குமார் மீது திண்டுக்கல் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகாரும் அளித்திருக்கிறார். திண்டுக்கல் மாவட்ட கண்காணிப்பாளர் புகாரை சாரணப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றியுள்ளார். அங்கு அகிலா சென்றபோது சம்பவம் நடைபெற்ற இடம் சென்னை காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அகிலா திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள சமூக நலன் மற்றும் மகளிர் பிரிவு மையத்தில் இருந்து சாரணப்பட்டியை சேர்ந்த பெண் காவலர் உதவியுடன் சென்னைக்கு பேருந்து மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இது குறித்து அகிலா கூறும்போது, என்னைப் போல பல பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும், இது போன்ற சம்பவங்கள் வேறு பெண்களுக்கு நடைபெறக்கூடாது எனவும், ராஜ்குமார் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.